வணக்கம். ஜூன் ஐந்தாம் தேதி ஒரு மாநிலத்திலிருந்து இரண்டு அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஆணைகளையும் பார்த்த இந்திய மக்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். எந்த மாநிலத்திலிருந்து நான் சொல்கிறேன்? வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய பீகார் மாநிலத்திலிருந்து தான் அந்த அரசினுடைய இரண்டு மிக முக்கியமான தீர்மானங்கள், ஆணைகள் வெளிவந்திருக்கிறது. ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இருபத்தி ஏழு அரசு அதிகாரிகள், இவர்களுடைய நியமன ஆணைகள் தான் வெளிவந்திருக்கிறது. என்னப்பா இதில் என்னப்பா பிரச்சனை? ஒரு ஐம்பத்தஞ்சு பேரை பீகாரில் இருக்கக்கூடிய பாஜக அரசு நியமன ஆணை கொடுத்துருக்குறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இவ்வளவு பெரிய உயர் அரசு பொறுப்புகளில் ஐம்பத்தைந்து பேர்களை நியமனம் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு நபர் கூட முஸ்லீம் இல்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. பீகாரில் எத்தனை சதவீதம் முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அப்படி மிகப்பெரிய அளவில் முஸ்லீம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இவ்வளவு அரசு ஆணைகள் வரும்போது அதில் ஒருத்தர் கூட இல்லை அப்படிங்கிறத இந்திய சமூகம் எப்படி பார்க்கும்? நிச்சயமாக அதிர்ச்சியோடு தான் பார்க்கும். ஏனென்றால் முஸ்லீம்களை நீ இன்றைக்கு இப்படி செய்கிறாய் என்றால் நாளை நானும் அந்த இடத்துக்கு வருவேன் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் தெரியும். ஒரே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் பத பதட்டப்படாமல் இருப்பாங்க. அது யார் அப்படின்னு தெரியும். ஏன்னா கூடுதலாக நான் சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் எந்த இயக்க எந்த எந்த சாதியை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த சாதியை சார்ந்தவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். மற்றவர்கள் எல்லோரும் பாஜக நீடித்தால் இதுதான் நடக்கும் என்பது. இது புதுசு இல்லை. பீகாரில் ஏதோ இப்போ வந்திருக்கிறது மட்டும் புதுசு இல்லை. கடந்த மே மாதம், சில வாரங்களுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் நடந்த ஒரு சம்பவம். இதே மாதிரி சப் டிவிஷனல் மெஜிஸ்ட்ரேட் நியமன ஆணை ரெண்டு பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த ரெண்டு பட்டியலில் ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இது இப்படி நடந்துட்டு வருதே. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் முழுமையாக நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அரசு அதிகாரிகள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், யாரை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அதில் முஸ்லீம்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். சரி, அது மட்டும் இல்லை, அரசியல் பிரதிநிதித்துவம். இன்றைக்கு பாஜக இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை கையில் வைத்திருக்கிறார்கள், இத்தனை எம்எல்ஏக்களை கைகளில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறார்கள்? சரி, பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சி பொறுப்பில் இருக்கார், அவர் தான் முதலமைச்சர், பாஜக கூட்டணியில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நிதிஷ்குமாரே இதை பண்ணிட்டு இருக்கிறாரே. அடுத்ததாக இன்னொரு தகவலை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி மூணாம் தேதி, மன்னிக்கவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே இருபத்தி மூணு, முப்பத்தெட்டு மாவட்டங்கள், உங்களுக்கு தெரியும் பீகாரில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள். இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கலெக்டர் இவங்க வந்து யாரா இருக்கிறாங்க, என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் முஸ்லீம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கலெக்டர்களில் அவங்க கைகளை, மாவட்ட ஆட்சியருடைய கைகளில் தான் எல்லா பொறுப்புமே இருக்குது இல்லையா? அப்படி மாவட்ட ஆட்சியர்களுடைய கைகளில் பொறுப்பு இருப்பதாக சொல்லப்படக்கூடிய இடத்துல அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்கார். அவரும் எங்கே பார்த்தீங்கன்னா ஷேக்பூர்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கிறார். அவர் போலீஸ் சூப்பர்டென்ட். அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முஸ்லீம்ஸ் மட்டும்தான். நான் எதுக்காக இதை முஸ்லீம்ஸ் இவ்வளவு முஸ்லீம்ஸுடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து கொண்டிருக்கிறார்கள், முஸ்லீம்களை முழுமையாக இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வது நான் முஸ்லீம்களுக்காக அல்ல. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின, பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். பாஜக வந்தால் இதுதான். ஏன்னா நமக்கு தெரியும், சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவர்கள் பாஜக, இடஒதுக்கீட்டிற்கு எதிரானவர்கள் பாஜக இல்லையா? இடஒதுக்கீட்டுக்கு எந்த பாஜக தலைவனாவது ஒரு துண்டு சீட்டு, ஒரு துண்டு பிரசுரம் விநியோகம் செஞ்சதாக காட்டுங்களேன், ஆதரிச்சு இடஒதுக்கீடு வேணுங்கிற ஆதரிச்சு எவனா ஒருத்தன் காட்டணும்னா நாங்கள் வீடியோ போடுறதே நிப்பாட்டுறோம். அந்த அளவிற்கு இந்து மதத்தில் சமத்துவம் உருவாகுவதற்காக, சமூக நீதி நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீட்டை எதிர்த்து கிளப்பியவர்கள்தான், அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கியவர்கள் தான் இந்த பாஜக சங்க பரிவார கும்பல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ மிகப்பெரிய உயர் அதிகாரிகளில் ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை பீகாரில். அப்போது நீங்கள் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, முஸ்லீம்கள் இங்கே தேவையில்லை, இந்த பொறுப்புகளெல்லாம் முஸ்லீம்களை நாங்கள் நியமிக்க மாட்டோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவை இவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்கிறார்களோ, குஜராத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை நேரடியாக இப்போது பீகாரிலும் செய்திருக்கிறார்கள். ஆனால் நிதிஷ்குமார் என்ன சொல்கிறாரு? வாய்க்கிழியே பேசிட்டு இருக்கார், நான் சிறுபான்மைக்கு ஆதரவாளன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சிறுபான்மைகளை கைவிடப் போவதில்லை என்றெல்லாம் சொல்லுவார். ஆனால் அவருடன் வேலை செய்த ஒரு உயர் அதிகாரி ஒருவர், அவருடைய பேரை சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லி அவர் சில செய்திகளை ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருக்கார். ஏன்னா நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய நபருடைய கண்ட்ரோல் அவர் கைகளிலே கிடையாது, அது வேறு சிலரால் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். வேறு சிலர்னா யார்? நம்முடைய யூகத்துக்கு சொல்கிறேன். இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் யாராக இருக்க முடியும்? நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் ஆகத்தான் இருக்க முடியும் இல்லையா? ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை தானே. உங்களுக்கு தெரியும், பாண்டே என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஊடகவியலாளர் பகிரங்கமாக சொன்னான் இல்லையா? என்ன சொன்னான்? பிரதமராக யார் இருக்கிறாங்க, குடியரசுத் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி செயல்படணும்னு சொல்கிற இடத்துல நம்ம இருக்கிறோமா, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் சொன்னான். புராணங்கள் அப்படி தானே, அரசன் யாராக இருக்கிறான், ஆனால் அரசனை ஆட்டுவிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தார்கள்? ராமனை ராமன் சம்புகனை கழுத்தறுத்து கொலை செய்தான் என்றால் சம்புகனை பற்றி ராமனிடம் போட்டு கொடுத்தது யார்? யார்? <laughs> உங்களுக்கு தெரியும் தானே. இன்னொன்று நான் சொல்கிறேன், இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு பேரடியாக இருக்கும். அமித்ஷா அதிர்ந்து போவார்.
மேற்கு வங்கம், தமிழ்நாடு, பீகார் இந்த மூன்று மாநிலத்திலும் பாஜகவை எதிர்த்து இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் திமுக எடுத்துங்க, இல்லாமல் இருந்தால் நீங்கள் பீகாரில் வந்து தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்கள் தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடியே ஏறத்தாழ பதினைந்து இருபது சதவீத வாக்குகளோடு களத்தில் நிற்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஆட்சியில் இது தேர்தல் நிற்கிது அப்படின்னா ஆல்ரெடி அவங்க அவங்க கைகளில் இருபது லட்சம் இருபது சதவீதம் வாக்குகள் இருக்கிறது. கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் தலித் மக்களும் திமுகவுக்கு ஆல்ரெடி ஓட்டு போட்டது மாதிரி தான். பிஜேபிக்கு எவனா போடுவானா? இந்த குரூப்பில் இருக்கிற எவனா போடுவானா? பீகார்லேயும் அப்படி தான், மேற்கு வங்கத்துலையும் அப்படி தான். இப்போ இது பீகார் தேர்தலில் பாஜகவை மண்ணை கவ்வ செய்ய போகிறது அப்படிங்கிறது. அதுக்கு தான் என்னென்னா சிராக் பாஸ்வானை வச்சு ஒரு தந்திரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ். என்ன, நிதிஷ்குமார் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எல்லாம் கொண்டு வேட்பாளரை நிறுத்து, அப்படி தலித் வாக்குகளை நீ வாங்கு, அதன் மூலம் நாங்கள் சுலபமாக வாங்கிடுவாங்க. தலித் மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மக்கள் கேட்பார்கள், இந்த பதினொன்று வருடத்தில் நீ என்ன பண்ண, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடங்கள் எல்லாத்தையும் நீ இல்லாமல் பண்ணிகிட்ருக்கிற, நிரப்பாமல் பண்ணிகிட்ருக்கிற, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவித்தொகைகளை இல்லாமல் செஞ்சிட்ருக்க, இதெல்லாம் தானே மோடியினுடைய சாதனை, இதை தானே மோடி செஞ்சிட்ருக்காரு இல்லையா? அப்போ அந்த மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், பாஜகவிற்கு ஒருபோதும் வாக்களிக்கப் போவதில்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக பீகாரில் அரசு அதிகாரிகள் முடிவெடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாத்தையும் ஆர்எஸ்எஸ் சார்புடையவர்களாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நிதிஷ்குமார் கூட வேலை செஞ்சுட்டு இருந்த நபர் சொல்கிறாரு, அவர் கையில் கண்ட்ரோல் இல்லை, டோட்டலாக போயிருச்சு அப்படின்னு. நிதிஷ்குமார் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருப்பார் இல்லையா? நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் ஒன்றே சொல்லி சொல்லிக்கிறேன். நம்ம எல்லாம் சில வரலாற்று புரிதலில் சில தவறுகள் நமக்கு இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இந்தியாவில் முதன் முதலாக தாக்குதலுக்குள்ளாக்கியவர்கள் அல்லது எதிர்த்தவர்கள் இல்லையா அப்படின்னா முஸ்லீம்கள்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, அதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் முதன் முதலாக இந்தியாவில் யாரை எதிர்த்து அவர்கள் களம் கண்டார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்களை எதிர்த்து. அதை நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இன்றைக்கு முஸ்லீம்களை தேடி போகிறார்கள், நாளை நம்மையும் தேடி வருவார்கள், நம் வீட்டினுடைய வாசலையும் இவர்கள் தட்டுவார்கள். அப்போது நம்மை காப்பாற்றுவதற்கு யாராவது இருப்பார்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி முடிச்சிருப்பானுங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். பீகார் மாதிரி மற்ற மாநிலங்களும் மாறிவிடக்கூடாது என்றால் பாஜக ஆர்எஸ்எஸ் வீழ்த்தப்பட வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.